ஆண் மலட்டுத்தன்மையில் நிறைய Types இருக்குது. அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது லாஸ் ஆஃப் லிபிடோ அப்படிம்போம். ரெண்டாவது முக்கியமானது விரைப்பு தன்மையின்மை, என்னால் ஒரு நிமிஷத்துக்கு மேலே விரைப்பாக இருக்க முடியல அப்படிங்கிறது எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லுவோம் இரண்டாவது. மூன்றாவது ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன், விந்து முந்துதல், ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் அப்படிம்போம். அதாவது உச்சநிலையை அடைவதற்கு முன்பே விந்து வெளியே வந்துடுது, அதனால் எங்களால் ரொம்ப நேரம் கான்டாக்டில் இருக்க முடியல அப்படிங்கிறது. நான்காவது மிக முக்கியமானது ejaculatory failure or retrograde ejaculation, அதாவது என்னால் உச்சநிலை அடைய முடியுது, ஆனால் விந்து சுத்தமாக வெளியேறுவது இல்லை அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பதிவுகளை வந்து தெளிவாக்கும்னு நம்புறேன். நான் doctor Ashok, Sakthi fertility and Sri Chakra hospital. Ejaculatory failure or premature ejaculation அப்படின்னா என்னங்க டாக்டர்? அதாவது விந்து வெளியேறாமை தான் எஜாகுலேட்டரி ஃபெயிலியர் அப்படிங்கிறது. விரைப்புத்தன்மை நார்மலாக இருக்கும், செக்ஷுவல் இதில் இன்ட்ரெஸ்ட் நார்மலாக இருக்கும், ஆனால் கான்டாக்ட்லேயும் நார்மலாக இருக்க முடியும், ஆனால் விந்து மட்டும் வெளியேறாது. இது எங்கெங்க டாக்டர் போகுது அப்படின்னா, விந்து வெளியேறும் பாதைகளில் ஒரு தசைகள் இருக்கும், ப்ராஸ்டேட்டை சுற்றி ஒரு தசைகள் இருக்கும். அந்த தசைகள் வந்து சிறின்னு சுருங்கிறதுனால விந்து வெளியே வராமல் யூரினரி பேக்குள்ளார மறுபடியும் ரெட்ரோகிரேடாக உள்ளே போய் யூரின்குள்ளார கலந்துக்கிறது தான் இந்த ப்ராப்ளம். நார்மலாகவே எல்லா விந்தணுக்களும் உற்பத்தியாகும், விந்து உற்பத்தியாகும், ரெண்டும் கலந்து வெளியேவும் வரும். ஆண் உறுப்பின் வழியாக வெளியேறாமல் பின்னோக்கி சென்று சிறுநீரகத்துக்குள் சென்றடைந்து விடும். இதுதான் ரெட்ரோகிரேட் எஜாகுலேஷனுங்கிறது. இது ஏன் டாக்டர் வருது அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஸ்பிங்டர் ஓவர் ஆக்டிவிட்டிங்கிறதுனால வருது. இன்ஃபெக்ஷனு இந்த மாதிரியான ஒரு ரீசன்னால இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரலாம். இது எப்படிங்க டாக்டர் எனக்கு இது உண்மையிலேயே இது இருக்கா இல்லையான்னு நான் டயக்னோஸ் பண்ணுறது அப்படின்னா, ரொம்ப சுலபமானது. உங்கள் அருகாமையில் உள்ள டாக்டரை அணுகலாம். அவங்க வந்து யூரின் எடுத்து அதுலேருந்து டெஸ்ட் பண்ணி பண்ணி அதில் விந்து அணுக்கள் இருக்காங்கிறத பார்த்தோம்னாலே நம்மளுக்கு வந்து விந்து இருக்குது, ஆனால் வந்து உள் நோக்கி சென்றிருக்குங்கிறத ஈஸியாக டயக்னோஸ் பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் டயக்னோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ட்ரீட்மெண்ட் ரொம்ப ரொம்ப சுலபம். இதுக்கு நிறைய மெடிசின்ஸ் வந்து இப்போ அவைலபிளாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மெடிசின்ஸ் சாப்பிட்டுக்கிட்டோம்னாலே நார்மலான ஒரு ஆக்டிவிட்டி கொண்டு வந்துடலாம். இதுலேயும் டிஃபிகல்ட்டி இருக்கிறவங்களுக்கு நம்ம யூரின்லேருந்தே விந்து அணுக்களை வந்து இன்ஃபர்டிலிட்டி, குழந்தையின்மைன்னு சொல்லி நிறைய பேர் வருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு விந்தே வரமாட்டேங்க டாக்டர், அதனால தான் எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குமோ அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் யூரின் எடுத்து டெஸ்ட் பண்ணி அதுலேருந்து விந்து அணுக்களை வந்து நம்ம செப்பரேட் பண்ணி நம்ம செயற்கை கருத்தரித்தல் முறையாக ஒரு நல்ல ஒரு கருவை உருவாக்க முடியும். ஸோ அதனால் விந்து வெளியேறாமை அப்படிங்கிறத பற்றி நம்ம பயந்துக்க வேண்டியதில்லை. இதுக்கான ஈஸியான டெஸ்ட்டுகள் மூலியமாக அதை கண்டுபிடிச்சி, காரணத்தை கண்டுபிடிச்சி இதற்கான தீர்வுகளை ஈஸியாக எடுத்துக்க முடியும். உங்களுடைய ஆண் மலட்டுத்தன்மைக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே டவுட்ஸ் இருந்ததுன்னா எது வேணாலும் உங்களோட கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். மேலும் எங்களுடைய சக்தி ஃபர்டிலிட்டிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட நண்பர்களிடமும் ஷேர் செஞ்சு பகிர்ந்துக்கலாம். நன்றி, வணக்கம்.